ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் chapati kurma ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த குருமா பார்த்திங்கன்னா சப்பாத்தி, பரோட்டா, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே காம்பினேஷன் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது எப்படி செய்யலாங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்திங்கன்னா கேரட்டு, உருளைக்கிழங்கு, பச்சை பட்டாணி, அதுக்கப்புறம் பீன்ஸ் இதெல்லாம் நான் வந்து இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஸோ இதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம குக்கரில் வச்சு ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்திட்டு இது முழுகிற அளவுக்கு நம்ம தண்ணி கொஞ்சம் சேர்த்திட்டு ஒரு விசில் விட்டோம்னா போதும். அதுலேயே நமக்கு நான் முக்கால்வாசி நல்லா வெந்துடும். அப்போ தான் நம்ம வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்தில் இந்த குருமா வந்து நம்ம ரெடி பண்ண முடியும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா சோம்பு, ஜீரகம், அப்புறமே கல்பாசி, லவங்கம், பிரிஞ்சி இலை இது எல்லாத்தையுமே நம்ம போட்டு நல்லா வந்து பொரிஞ்ச உடனேயே நம்ம ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதையும் இதில் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். ஸோ இதுலேயே வந்து நாலு பச்சை மிளகாயும் சேர்த்திக்கலாம் ஃப்ளேவருக்காக. இது வந்து நம்ம கீரி போடக்கூடாது, அப்படியே முழுசாகவே சேர்த்திக்கலாம். இது நல்லா வதங்கின உடனேயே நம்ம அடுத்தது வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் இதுலேயே சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா வந்து பொன்னிறமாக வெங்காயம் வந்து வதங்கணும். அப்போ தான் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் குருமா. ஸோ நல்லா வதங்கட்டும். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம தக்காளி வந்து ஒரு ரெண்டு தக்காளி நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோ, அதையும் சேர்த்திட்டு நல்லா வந்து தக்காளி குழஞ்சி வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா வந்து தக்காளியும் நல்லா வெந்துருச்சு, வதங்கிருச்சு. ஸோ இதுக்கப்புறமே இதுக்கு தேவையான மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்திக்கிட்டு மஞ்சத்தூள் வந்து கால் டீஸ்பூன் சேர்த்திக்கலாம். அப்புறம் குழம்பு மிளகாய்த்தூள் வந்து ஒரு டீஸ்பூன், அதுக்கப்புறம் வெறும் மிளகாய்த்தூள் வந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்திக்கலாம். ஸோ வெறும் மிளகாய்த்தூள் போட்டால் நம்ம வந்து கரம் மசாலா கால் டீஸ்பூன் சேர்த்திக்கணும். ஆனால் நான் குழம்பு மிளகாய்த்தூள் போட்டதுனால நான் கரம் மசாலா சேர்த்தலை. ஸோ இதுக்கப்புறமே நம்ம அந்த காய் வேக வச்சதை எடுத்து இதுலேயே வந்து சேர்த்தி நல்லா வந்து கலர் கலரி விட்டுக்கலாம். கலக்கி விட்டதுக்கப்புறமே நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாம். தண்ணி சேர்த்திட்டு ஒரு மூணு நிமிஷம் நல்லா வந்து நம்ம மூடி போட்டு வேக வச்சுக்கலாம்.
ஸோ இது மூணு நிமிஷம் அப்படியே வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து தேங்காயும் தேங்காய் வந்து ஒரு ஜில்லு, அதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் வந்து ம இது சோம்பு, பத்து முந்திரி பருப்பு, இதெல்லாம் சேர்த்து நைஸ் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இது போல் இப்போ மூணு நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா எண்ணெயில் பிரிஞ்சு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம அதை சேர்த்திக்கலாம். தேங்காயும் சேர்த்திட்டு நல்லா வந்து கலக்கி விட்டுக்கலாம். அந்த மிக்சி சார்லேயே நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி அப்படியே அலசி அதிலே ஊற்றிக்கலாம். ஸோ எல்லாம் ஊற்றி நல்லா வந்து கலக்கி விட்டதுக்கப்புறமே திரும்பவும் மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து நம்ம வேக வச்சா போதும். சூப்பராக நமக்கு வெந்து வந்துடும். பாருங்கள், சூப்பராக எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ வந்துட்டு நம்ம கொத்தமல்லி தழையை தூவிட்டு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், ரொம்பவே சுவையான சப்பாத்தி குருமா ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப ஈஸி. இந்த மெத்தடில் நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது பார்த்திங்கன்னா சப்பாத்தி, இட்லி, தோசை, பரோட்டா எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.